ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அரிசி மாவு வாடா சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இது எங்கள் ஊர் ஸ்பெஷல் மைதா மாவு வாடா. நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 300 கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணைஞ்சிப்போம். இப்போ இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டோம் சப்பாத்தி பதத்துக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. மூடி போட்டு வச்சுருவோம். இது 10 நிமிஷம் ஊறட்டு நம்ம அதுக்குள்ளே ஸ்டப் பண்ணி வச்சுருவோம். அடுப்பு ஒரு சின்ன கடாயை வச்சுருக்கேன். அது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு 3 வெங்காயத்தை அப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். நான் கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். நான் கொஞ்சம் மாசி எப்படி பொடிசாக தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுருவோம். இப்போ மாவு நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம சப்பாத்தி அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டோம். இப்போ ஸ்டஃப்பும் ஆறிட்டு இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இதை அதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி எடுத்து மேலே போட்டுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு கிளாஸ் இந்த மாதிரி இதை எடுத்து வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த அந்த ஓரங்களில் இப்படி நம்ம நல்லா அப்படியே அழுத்தி விட்டுருவோம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இதை சேர்த்துருவோம். உங்கள் கடாயோடைய அகலத்தை பொறுத்து 1 ரூபா 2 ரூபா போட்டு செஞ்சுக்கிடுங்க. ஒரு சைடு கொஞ்சம் வந்துட்டு இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். பின் சைடையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா மொறுமொறுப்பாக வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம்.
இதையும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே போல் மீதி இருக்கிறதுலையும் இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். மாசியை ரெண்டு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய மைதா மாவு வாடா ரெடி ஆகிட்டு. இது எங்கள் ஊர் ஸ்பெஷல் மைதா மாவு வாடா. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.